அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் புதியதாக ஆறு டன் ஆக்சிஜன் கொள்கலன் அமைக்கப்பட்டு வருகிறது. உடனடியாக குமரன் கல்லூரியில் அமைக்கப்பட்டுள்ள இருநூற்றி ஐம்பத்தி இரண்டு ஆக்சிஜன் படுக்கைகள் பயன்பாட்டுக்கு கொண்டு வர நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன் பேட்டி. வேலம்பாளையம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் தன்னார்வலர்கள் மூலம் அமைக்கப்பட்டுள்ள இருநூறு படுக்கை கொண்ட கோவிட் கேர் சென்டரை செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன், ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் உள்ளிட்டோர் திறந்து வைத்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் மு பெ சாமிநாதன், திருப்பூர் மாவட்டத்தில் தொடர்ந்து கூடுதல் படுக்கைகள் அமைக்கப்பட்டு வருவதாகவும் திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஆக்சிஜன் தேவை அதிகரித்து வருவதால் ஆறு டன் ஆக்சிஜன் கொள்கலன் அமைக்கப்பட்டு வருவதாகவும் சில உதிரி பாகங்கள் கிடைப்பதில் தாமதம் ஏற்பட்டதால் அந்த பணிகள் தாமதமடைந்துள்ளதாகவும் குமரன் கல்லூரியில் அமைக்கப்பட்டுள்ள இருநூற்றி ஐம்பத்தி இரண்டு ஆக்சிஜன் படுக்கைகளுக்கு தேவையான ஆக்சிஜன் கொள்கலன் அமைக்க பணிகள் நடைபெற்று வருவதாகவும் அந்த மையத்தை இயக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார்.
இப்போ நம்முடைய அதாவது மாவட்ட தலைமை மருத்துவ மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை பொறுத்தளவு ஏற்கனவே ஒரு மூணு கேஎல் கொண்ட ஆக்சிஜன் அமைக்கப்பட்டு சிலிண்டர் அமைக்கப்பட்டு அது பயன்பாட்டில் இருக்கிறது. கூடுதலாக புதிதாக ஆறு கிலோ என்கிற வகையில் அந்த புதிய ஆக்சிஜன் ஆறு டன் கொண்ட அந்த ஆக்சிஜன் அமைப்பு சிலிண்டர் அமைக்கப்பட்டு வருகிறது. அந்த அது பணி முடிவடைய சூழ்நிலை இருக்கிறது. அதுக்கான ஒரு சில கருவிகள் பற்றாக்குறை, அது வந்தவுடன் அநேகமாக நாளை மறுதினம் அது செயல்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதில் இருக்கக்கூடிய அந்த புதிதாக அமைக்கப்பட்டிருக்கிற அந்த ஆறு டன் கொண்ட அந்த சிலிண்டர் கூடம் துவங்கியவுடன் இந்த ஏற்கனவே இயங்கிய இரண்டு, அதாவது மூன்று சிலிண்டர்கள் கொள்ளளவு கொண்ட அந்த இரு சிலிண்டரையும் குமரன் மருத்துவமனைக்கு மாற்றி அமைக்கக்கூடிய செயற்குறிப்பு பரிசீலனை இருக்கிறது, மாவட்ட நிர்வாகத்தின் பரிசீலனை. அது இன்றைக்கு அதை முடிவு செய்து குமரன் கல்லூரியில் அமைக்கப்பட்டிருக்கிற படுக்கை வசதிக்கும் ஆக்சிஜன் வசதி கிடைக்கக்கூடிய வகையில் விரைவாக அதற்கும் ஏற்பாடு செய்யப்படும். எனவே குமரன் மருத்துவமனை பொறுத்தவரை ஏறத்தாழ இருநூத்தி ஐம்பது படுக்கை வசதிகள் ஆக்சிஜன் போட்டு வசதியோடு அமைக்கப்பட்டிருக்கிறது. கூடுதலாக மொத்தம் முன்னூறு படுக்கை வசதி ஏறத்தாழ நம்முடைய மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு இணையாக படுக்கை வசதி அங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. விரைவாக அந்த மக்கள் அங்கே பயன்படக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார் அப்புறம் சார் டெஸ்டிங் வந்து ரொம்ப லேட்டாகி வருது ரிசல்ட்டு. அதுக்கு இடையில வந்து மக்கள்லாம் வெளியில் சுற்றிட்டு இருக்காங்க தமிழ்நாடு.
ஆகவே
டெஸ்டிங் அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
அந்த நோய் பரவதற்கு காரணம், அதாவது கொரோனா சோதனை முடிவுகள் வெளிவருவதற்கு காலதாமதம் என்பது ஒத்துக்கொள்ள வேண்டிய விஷயம். அது விரைவுபடுத்தப்பட்டிருக்கிறது. முடிந்த அளவு ஒரு தினந்தோறும் ஒரு நான்காயிரமாவது நம்முடைய மாவட்டத்தில் அந்த முடிவுகள் தெரியக்கூடிய சூழ்நிலையை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் மாவட்ட நிர்வாகத்தின் மூலமாக அரசு மருத்துவத்துறையும் சேர்ந்து தனியார் அங்கே இருக்கக்கூடிய தனியாருடைய லேபுகள் மூலமாகவும் என்று சொன்னால் இங்கே அரசு மூலம் இருக்கக்கூடிய மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இருக்கக்கூடிய சோதனை மையம் லேப் ஒன்றே ஒன்றுதான் இருக்கிறது. அதில் லேப் டெக்னீஷியனாக பணிபுரிந்தவர்களுக்கும் கொரோனா தொற்று நோய் ஏற்பட்ட காரணத்தினால் அதை இடர்பாடு ஏற்பட்டிருக்கிறது. அது நிரப்பப்பட்டு தற்காலிகமாக மருத்துவர்கள் நிரப்பப்பட்டிருக்கிறது, செவிலியர்கள் நிரப்பப்பட்டிருக்கிறது, லேப் டெக்னீஷியன் நிரப்பப்பட்டிருக்கிறார்கள். எனவே விரைந்து அரசு மருத்துவமனை மூலமும் அந்த முடிவுகள் வெளியாக நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. தனியார் லேப் மூலமாகவும் இந்த முடிவுகள் பெறுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு ஒரு மூன்று நாட்கள் அது நிச்சயமாக சரியாக வாய்ப்பு இருக்கு.